அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் முஸ்லிம் கிதாபின் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஹதீஸினை பார்ப்போம். இதனுடைய அறிவிப்பாளர் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவது என்னவென்றால், ஒருவர் பக்ரீதில் குர்பானி செய்யும் எண்ணத்தை கொண்டிருந்தால் அவர்கள் துல்ஹஜ் பிறை ஒன்றிலிருந்து பத்து வரை பக்ரீத் முடிக்கிற வரைக்கும் தன்னுடைய நகங்களையும் முடிகளையும் வெட்டக்கூடாது. யார் குர்பானி செய்ய எண்ணம் வைத்து கொண்டுள்ளார்களோ அவர்கள் தன்னுடைய முடியையும் நகத்தையும் துல்ஹஜ் ஒன்றிலிருந்து, அதாவது இன்னிலிருந்து துல்ஹஜ் பத்து பக்ரீத் வரைக்கும் செய்யக்கூடாது. நகங்களையும் முடிகளையும் வெட்டக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் இந்த சுன்னத்தான அமலை நாம் அமல் செய்வோம், ஷேர் செய்வோம், அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.